அன்புடைய அனைத்து பக்தர் கோடிகளுக்கும் இனிய இரவு வணக்கம். சில விஷயங்கள் எல்லாம் நம்ம பேச பேச தான் நமக்கு ஆன்மீகம்னா என்னன்னு புரியும். ஆன்மீகம்னா என்ன, கடவுள்னா என்ன அப்படிங்கிற விஷயத்த நம்ம பேசினா மட்டும்தான் புரியும். பேசாமல் இருக்கிற வரைக்கும் அது யாருக்கும் பெருசாக அதோட ஈடுபாடுகள் இருக்காது. நிறைய பக்தர்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு ஒரு நல்லது நடக்கும் பொழுது அந்த தெய்வத்தை ஆஹா ஓஹோன்னு கொண்டாடுவோம். ஆனால் அந்த நல்லது நமக்கு நடக்காமல் நம்மளுடைய கர்மாவின் அடிப்படையில் சில தீயது நம்மளை நெருங்கி வரும் பொழுது அந்த தெய்வத்தை நான் உன்னை தானே நம்பினேன் அப்படின்னு சொல்லி தெய்வத்தை திட்ட ஆரம்பிச்சிருவோம். ஆனால் நம்ம செய்கிற தவறு அதுதான். நம்மளுடைய கர்மாவின் அடிப்படையில் நமக்கு தெய்வம் என்ன கொடுக்கணும்னு நினைக்குதோ அதை தான் கொடுக்கும். அதாவது சுருக்கமாக சொல்ல போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய பிரார்த்தன்படி நான் என்னதான் தெய்வத்தை வழிபட்டாலும், என்னதான் ஒரு கடவுளை நான் போய் நேசித்தாலும், என்னதான் ஒரு கடவுளை நான் விழுக விழுக வணங்கினாலும், அந்த தெய்வம் எனக்கு எந்த நேரத்துக்கு என்ன கொடுக்கணும்னு அது பிரியப்படுதோ அது மட்டும் தான் நடக்கும். சந்தோஷம் கொடுக்கணும்னு நினைக்கிற நேரத்தில் கண்டிப்பாக அந்த தெய்வம் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். கஷ்டம் கொடுக்கணும்னு நினைக்கக்கூடிய நேரத்தில் கண்டிப்பாக அந்த தெய்வங்கள் நமக்கு கஷ்டத்தை கொடுக்கும். சந்தோஷம் கொடுக்கும் பொழுது நம்ம எப்படி சிரிச்ச முகத்தோட இறைவன் கொடுக்கக்கூடிய சந்தோஷத்தை நம்ம எல்லாம் சந்தோஷமாக வாங்கிக்கிறோமோ, கடவுள் கொடுக்கக்கூடிய கஷ்டத்தையும் அந்த சந்தோஷமாக நம்ம வாங்கிக்க பழகிட்டோம் அப்படின்னா அந்த கஷ்டத்தையும் தற்காலிகமாக தான் அந்த கஷ்டம் நமக்கு கொடுப்பார் கடவுள். நிரந்தரத்துக்கு கஷ்டத்தை நம்ம கொடுக்க மாட்டார். அந்த குறிப்பிட்ட காலம் முடிந்த உடனே நமக்கு மீண்டும் சந்தோஷத்தை கொடுப்பார். ஆனால் அந்த மீண்டும் நம்ம சந்தோஷத்தை நம்ம அந்த இறைவன்ட்டேருந்து பெறணும் அப்படின்னா இறைவன் மீது தளராத நம்பிக்கை வைக்கணும். தளர்ந்து போகக்கூடிய நம்பிக்கைகள், உன்னை நம்பி எனக்கு எதுவுமே நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம துயண்டுட்டோம் அப்படின்னா அந்த இறைவனால் மேற்கொண்டு நமக்கு உதவி செய்ய இயலாது. கடவுளே நினைச்சாலும் முடியாது. ஒன்னே ஒண்ணுதான், பக்தர்களை என் பார்வையிலிருந்து மறைந்து போன்னு சொல்ல கடவுளால முடியாது. இந்த உலகத்துல இறைவனை வேண்டி நம்ம கடவுள் கூட என்ன செய்ய முடியாது, என் பார்வையிலேருந்து விலகிப்போ அப்படின்னு சொன்னா பக்தர்களாலேயோ இல்லை கடவுளாலேயோ அது மட்டும் நடக்கவே நடக்காது. ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த உலகத்துல எங்கே போனாலும் மனிதர்கள் எங்கே போனாலும் அந்த இடத்துல கடவுள் இருப்பார். அதனால கடவுள் பார்வையிலிருந்து யாருமே யாரையுமே விலகிறது இல்லை. இந்த அறியாமை என்ன செய்யுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த அறியாமை மனிதனை மீண்டும் மூர்க்கத்தனமான விஷயத்துக்கு கொண்டு போகுது. அதாவது நான் விடுவன் வடிவ கடவுளை வழிபடலை அப்படின்னு நான் ஒருத்தன் நினைச்சிட்டேன் அப்படின்னா உலகத்தில் உள்ள எல்லாருமே அந்த கடவுளை வெறுத்து விடுவார்கள் என்ற ஒரு அறியாமை மனிதனுக்குள்ள பூந்துக்குது. கடவுளை நம்ம வழிபடவே வேண்டாம், கடவுளை நம்ம வணங்கவே வேண்டாம். ஆனால் நல்ல எண்ணங்கள், நல்ல செயல்பாடுகள், நல்ல விதமான காரியங்கள் நம்ம செஞ்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கடவுள் நம்மளை கும்பிடலை, நம்ம கடவுளை கும்பிடலைனாலும் நம்மளை தேடி கடவுள் வந்துடுவார். அதான் ஒரு சின்ன விஷயம். அதாவது கோயில்களுக்கு போய் ஆலயங்களுக்கு போய் நம்ம ஆறு கால பூஜைகள் பண்ணி அந்த சுவாமிக்கு அபிஷேகம், ஆராதனை, அலங்காரம் இதெல்லாம் பண்ணக்கூடிய அதே வேளையிலே ஒருத்தவன் தெய்வ நம்பிக்கையே இல்லாமல் ஒரு நாத்திக புத்தியில இருந்து பசியோடு வர்றவங்களுக்கு ஒரு வேளை சோறு கொடுத்து அல்லது ஒரு தேவைக்கு ஏற்றபடி ஒரு கஷ்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு மனிதருக்கு ஒரு உதவி செய்து விட்டால் இந்த ஆறு கால பூஜை செய்தது என்ன பலனோ அதுக்கு சரிசமமான பலனை கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செய்தால் கடவுள் கொடுத்துருவார். கஷ்டப்படுங்க. அந்த கஷ்டப்பட்டால்தான் வாழ்க்கையில நமக்கு நன்மைனா என்னன்னு தெரியும். கஷ்டமே இல்லாம நம்ம ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சோம்னா அது நம்மளுடைய வாழ்க்கையில சரி இருக்காது. அப்புறம் ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து ஆரம்ப காலத்தில் கஷ்டப்பட்டேன், திரும்ப நான் முன்னேறினேன், திரும்ப நான் சரிகிறேன் அப்படின்னு எனக்கிட்ட வந்து நிறைய பக்தர்கள் சொல்லுவாங்க. அப்போ நான் சொல்லுவேன், உன்னுடைய வாழ்க்கையில் நீ உயர்வதை கற்றுக்கொண்டால் இறங்குவதையும் கற்றுக்கொள்ள வேண்டும். இறங்குவதை கற்றுக்கொண்டால் நீ உயர்வது எளிதல்ல. சீக்கிரமே அது எழுதுறதுக்கான சூழ்நிலைகளை இறைவன் உனக்கு அமைச்சு கொடுத்துருவார். எளிதாக எந்த விஷயமுமே நடக்காது, எளிதாக எந்த விஷயத்தையும் செய்ய முடியாது. நம்ம விழுவுறதுக்கு சீக்கிரம் வந்துட்டோம் அப்படின்னா மேலே எழுதுறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படணும். அவ்வளோ எளிதெல்லாம் மேலே ஏறிட முடியாது. அந்த மேலே ஏறணும் அப்படின்னு நம்ம முயற்சி பண்ண ஆரம்பிச்சிட்டாலே நம்ம விழுகிறதுக்கும் தயாராக இருக்கணும். ஏன்னா நம்ம ஏறி வைக்கிற ஒவ்வொரு அடிகளுமே ஒவ்வொரு விதமான பள்ள சரிவுகளை நோக்கி கொண்டுட்டு போகும். எல்லா விஷயத்துக்குமே நம்ம செய்யக்கூடிய எல்லா நல்ல பலன்களுக்குமே ஒரு கெட்ட பலன்கள் இருக்கும். அப்போ அந்த கெட்ட பலன்கள்லேருந்து நம்மளை காத்துக்கொள்ளணும், நம்மளை சுற்றி இருக்கவங்களை காத்துக்கொள்ளணும். அழிக்க முடியாத நம்பிக்கை வேண்டும். இறைவன் மீது ஒரு முறை நம்ம கடவுள் மேலே நம்பிக்கை வச்சிட்டோம்னா அந்த நம்பிக்கை அழிக்க முடியாத நம்பிக்கையாக இருக்க வேண்டும். இறைவன் மீது வைக்கக்கூடிய நம்பிக்கை அழிக்கக்கூடாது, அழிக்கவும் முடியாது. ஏன்னா உள்ளே இருக்கக்கூடிய இறைவனை, அப்பா எனக்கு நல்ல செயலை போ, என்னை விட்டு நான் உன்னை விட்டுட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனீங்கன்னா உன்னுடைய அறியாமை அந்த இடத்துல வேலை பார்க்குது. கடவுள் உனக்கு நல்லது செய்யாமல் இருக்கிறதே கிடையாது. இன்னைய வரைக்கும் உனக்கு 100 ரூபாங்கிற தேவை இடத்துல உனக்கு 2 ரூபாய் கடவுள் கொடுக்குறாருன்னா எனக்கு 98 ரூபாய் கொடுக்கலையேன்னு நினச்சின்னா அது உன்னுடைய அறியாமை. 2 ரூபாயாவது உன் கைக்கு கிடைக்குதா? அந்த 2 ரூபாயை கடவுள் உனக்கு கொண்டாந்து சேர்க்கிறாரா? அதை நீ பார்த்துட்டீங்கன்னா, அப்பா கடவுள் எனக்கு இதை செஞ்சிருக்காரு, 2 ரூபாய் எனக்கு இன்னைக்கு செஞ்சிருக்காரு, இன்னைக்கு சூழ்நிலைக்கு இந்த 2 ரூபாய் எனக்கு கொடுத்துருக்காரு அப்படின்னு என்னைக்கு நீ கடவுளை புரிந்து கொள்ள ஆரம்பிக்கிறியோ, இந்த 2 ரூபாய் கொடுத்த அதே கடவுளால ஒன்னால 2 ஆயிரத்தையும் கொடுக்க முடியும், 2 லட்சத்தையும் கொடுக்க முடியும், 2 கோடியும் கொடுக்க முடியும். எப்பொழுதுமே உழைப்புக்கு நம்ம கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை விட இறைவனுக்கும் சேர்த்து முக்கியத்துவத்தை கொடுக்கும் பொழுது அதுக்கான பலன்கள் இரட்டிப்பாக கிடைக்கும். புரியுதுங்களா? அதனால சில சில விஷயங்கள் எல்லாத்தையுமே மனிதர்களாகப்பட்ட நம்ம உணர்ந்து செயல்பாடு செய்ய வேண்டும். நம்மளுடைய உணர்ச்சியை கட்டுப்படுத்த வேண்டும். இறைவன் எப்பொழுதுமே நமக்கு வேண்டாதவர் கிடையாது. நம்ம வேண்டக்கூடிய வேண்டுதலுக்கு ஓடி வந்து நிற்கக்கூடியவர். மனிதர்களுக்கு எப்படி நேர கால கிரகங்கள் பார்த்து நமக்கு மனிதர்களுக்கு நல்ல நேரம் கெட்ட நேரம் வருதோ, இறைவனுக்கும் உதவி செய்வதற்கு ஒரு காலகட்டம் வரணும். அந்த காலகட்டம் வரும் பொழுதுதான் இறைவன் வந்து நமக்கு உதவி செய்வார். இந்த உலகத்துல எடுத்தோடனே கூப்பிட்ட உடனே வந்து தெய்வம் வந்து நம்மளுடைய பிரச்சனைகளை சரி செய்து கொடுத்து விட்டு போய்விட்டேன் என்றால் அந்த தெய்வத்திற்கு மதிப்பு இருக்காது. நம்ம அந்த தெய்வத்தை தேடி போகணும். அந்த தெய்வத்துல விரதம் இருக்கணும், நம்பிக்கை வேண்டும், அதற்கு ஆராதனைகள் வேண்டும், காத்திருக்கணும். கஷ்டங்கள் கொடுக்க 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 இறைவனை வேண்டி இன்னும் நெருக்கம் கொடுக்கணும். ஐயோ எனக்கு கஷ்டம் வருதுன்னு நீ ஓட ஆரம்பிச்சிட்டீங்கன்னா, இன்னைக்கு சிறிய கஷ்டத்தை கண்டு ஓடுறேன்னா நாளைக்கு பெரிய கஷ்டம் உன்னை தேடி வரும் பொழுது அதை கண்டு எங்கே ஓட முடியும்? இந்த உலகம் சிறியது. இறைவனுடைய பார்வையில இந்த உலகம் ரொம்ப சிறியது. எங்க சுத்தி வந்தாலும் கரெக்டாக நம்மளுடைய கஷ்ட காலத்துல வந்து சிக்கணும் அப்படின்னு ஒரு விதி இருந்தாலும் அது நடந்தே தீரும்.
இந்த உலகத்துல நல்லவர்கள் எவ்வளவு தூரம் இருக்காங்களோ அதே அளவுக்கு கெட்டவர்களும் இருக்காங்க. கெட்டவர்கள் எந்த அளவுக்கு இருக்கிறார்களோ அவர்களுக்குள்ளும் நல்ல தன்மைகள் இருக்கும். இந்த உலகத்துல ஏதாவது ஒரு கெட்ட காரியங்களை செய்யறதா இருந்தாலும் அவன் யாருடைய நன்மையோ ஒருத்தவங்களை பார்த்து ஒருத்தவங்களுக்கு நன்மை செய்வதற்காக தான் மற்றவங்களுக்கு கெட்ட செய்வான். தன் குடும்பத்துக்கு நல்லது செய்யணும்னு நினைச்சு தான் பிறர் அடிச்சு உலையில போடுவான். அப்போ கெட்டவனாக இருந்தாலும் அவனுக்குள்ள ஒரு நல்லவன் இருப்பான். அந்த நல்லவனை நீ புரிந்து கொண்டால் கெட்டவன் உனக்கு கெட்டவனாக தோன்ற மாட்டான். இந்த உலகத்துல யாருமே கெட்டவன் கிடையாது, எல்லாருமே நல்லவன் கிடையாது. சூழ்நிலைகள் மட்டும்தான் ஒரு மனிதனை நல்லவனாகவும் கெட்டவனாகவும் மாத்துது. இந்த சூழ்நிலைகள் நல்லவனா கெட்டவனா மாத்துறத மற்றவங்களை புரிஞ்சுக்க முடியாது. இறை பக்குவத்தில் உள்ளவங்களும் இறை அருளால உள்ளவங்க மட்டும்தான் அதை புரிஞ்சுக்க முடியும். எடுத்த உடனே எனக்கு வந்து அவன் கெட்டது செஞ்சுட்டான், 10 பேருக்கு முன்னாடி கெட்ட செஞ்சுட்டான்னா அவன் கெட்டது செஞ்சவன் தான், கெட்டவன் தான். ஒருத்தன் ஒரு கொலை பண்ணி விட்டான்னா அந்த கொலைவாளி கொலைவாற்றி தான். ஆனால் அந்த கொலைவாதிக்கும் தாய் இருக்கும், தகப்பன் இருக்கும், உறவு இருக்கும். அவங்களுக்கு தன் பிள்ளை, மகன், அப்பா, ஏதோ ஒரு உறவு இருக்கும். அவன் கொலைகாரனாகவே இருந்தாலும் அவங்களுக்கு உறவுகாரன். அவனுடைய உறவுகளுக்கு தான் அந்த இடத்துல மதிப்பு இருக்குமே தவிர்த்து அவன் செய்த கொலைக்கான மரியாதை அவனுக்கு இருக்காது. அதனால ஒவ்வொரு விஷயங்களையும் நம்ம உணர்ந்து செயல்பட வேண்டும். இறைவனை வழிபடக்கூடிய பக்தர்கள் எல்லாருமே, கடவுளை நம்புறவங்க எல்லாருமே ஒரே ஒரு விஷயம்தான், எந்த சூழ்நிலையிலையும் நீ இறைவனை குறை சொல்லாது. இறைவனால் முடியாது எதுவுமே கிடையாது. கடவுள் தான் எல்லாத்தையும் செய்கிறான். உனக்கு செய்ய வேண்டிய அனைத்து விதமான செயல்பாடுகளையும் இறைவன் தான் செய்து கொண்டிருக்கிறான். இறைவனுடைய அருள் இல்லாமல் இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. கடவுள் தான் நிதர்சனம், கடவுள் தான் உண்மை, கடவுள் தான் எல்லாத்துக்கும் மேலானவர், கடவுள் தான் எல்லாற்றிலும் உள்ளவர். நீ எந்த தெய்வத்தை கும்பிடுறங்கிறதுல எந்த விதமான மாறுபாடும் கிடையாது. நீ எந்த சுவாமியை வேணாலும் கும்பிடு, ஆனால் எந்த தெய்வத்தை கும்பிட்டாலும் உன்னுடைய உள்ளத்துல நல்ல எண்ணங்களை வைத்து பிறருக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு நீ எந்த தெய்வத்தை கும்பிட்டாலும் அந்த தெய்வம் உன் கூடவே இருக்கும். அதுதான் விஷயம். இறைவனுடைய அருள் வந்து வெளியிலேருந்து தனியாக இங்கேருந்து வர்றது கிடையாது இல்லையா? நம்மளுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய இறைவனை நமக்கு உருவம் கொடுக்குறோம். அந்த உருவத்திற்கு நம்ம பூஜை செய்கிறோம், புனஸ்காரம் செய்கிறோம். அதே மாதிரி நம்ம உள்ளத்தால் ஒருத்தவங்க கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செய்தோம் என்றால் அதுதான் இறைவனுக்கு செய்யக்கூடிய பூஜைகள். தொண்டுங்கிறது அதுதான், இறை வழிபாடுங்கிறது அதுதான், ஆன்மீகம்ங்கிறதும் அதுதான். அதனால அனைத்து பக்தர்களும் இறை உணர்வோடு பிறருக்கு தீங்கில்லாத மனதோடு இறைவனை பூஜை செய்தால், உங்களுடைய ஆள் முடிந்த தொண்டுகள் செய்தால் நல் பலன்கள் அடைக்கலாம். ஓம் சக்தி.